வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வழக்கறிஞர், திரைப்பட நடிகர், எழுத்தாளர், அரசியல் விமர்சகர், பத்திரிகையாளர், பேச்சாளர் என பன்முகத்தன்மை கொண்ட சோ என்கின்ற சோ ராமசாமி அவர்களை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறேன். 1934ஆம் ஆண்டு அக்டோபர் 5ஆம் தேதி பிறந்தார் சோ. அவருடைய பெயர் ராமசாமி. அவரது வீட்டில் சோன்னு செல்லமாக கூப்பிடுவாங்க. சோவின் தாத்தா, அப்பா, சித்தப்பா உள்ளிட்டோர் வழக்கறிஞர்கள். அந்த வகையில் சோவும் சட்டக்கல்லூரியில் சட்டம் படித்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக 5 வருடம் பணியாற்றினார். கல்லூரியில் படிக்கும்போதே கதை வசனம் எழுதி நாடகங்களில் நடிக்கவும் செய்தார். அவருடைய நையாண்டி நடிப்பை பலரும் ரசித்தார்கள். வழக்கறிஞர் வேலையை பார்த்துக்கிட்டே நண்பர்களோடு சேர்ந்து நாடகத்திலும் நடிச்சுக்கிட்டு இருந்தார் சோ அவர்கள். நாடகங்களில் நடிச்சுக்கிட்டே திரைப்படங்களில் நடிக்க தொடங்கினார். அன்றைய முன்னணி நடிகர்கள் எம்ஜிஆர், சிவாஜி, ஜெய்சங்கர் எல்லோரோடவும் நகைச்சுவை கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கார். அவர் நடித்த பொம்மலாட்டம் திரைப்படத்தில் மெட்ராஸ் பாஷை பேசி ரவுடியாக நடித்திருப்பார். அந்த படத்தில் ஜாம் பஜார் ஜக்குவாக வருவார். ரவுடின்னா அந்த கால திரைப்படங்களில் பயங்கரமாக காட்டுவாங்க. இவரையும் ரவுடி மாதிரி தான் காட்டுவாங்க. ஆனால் இவரை பார்க்கும்போது நமக்கு சிரிப்பு தான் வரும். அந்த படத்தில் ஜாம் பஜார் ஜக்கு நான் சைதாப்பேட்டை கொக்குன்னு ஒரு பாட்டு வரும். மனோரமா அவங்க குரல்லையே அந்த பாட்டை பாடியிருப்பாங்க. அந்த படத்தில் சோ, மனோரமா 2 பேரோட நடிப்பும் ரொம்ப நல்லா இருக்கும். அந்த பாட்டுக்காகவே படம் நல்லா ஓடுச்சுன்னு அந்த படத்தோட இயக்குனர் முக்தா சீனிவாசன் சொல்லுவார். படத்தை பார்க்க வரவங்க அந்த பாட்டு முடிஞ்சவுடன் எழுந்து போயிடுவாங்கன்னு முக்தா சீனிவாசன் சொல்லியிருக்கார். சோ அவர்கள் துக்ளக்குங்கிற திரைப்படத்தை இயக்கி நடித்தார். முகமது பின் துக்ளக் என்கிற தன்னுடைய நாடகத்தை படமாக எடுத்தார். அந்த படத்தை வெளியிடுவதற்கு இஸ்லாமியர்கள் போராட்டம் நடத்த இருந்ததாகவும், அதில் நீ இல்லாத இடமே இல்லை, நீதானே உலகின் எல்லை, அல்லா அல்லா என்கிற பாடலை கேட்டு போராட்டத்தை கைவிட்டதாகவும் சோ அவர்களே சொல்லியிருக்கார். தன்னுடைய திரைப்படத்தின் பெயரையே தன்னுடைய பத்திரிகைக்கும் துக்ளக்குன்னு பெயர் வச்சு பத்திரிகை நடத்தினார். அரசியலில் நடக்கிற தவறுகளை நகைச்சுவையாக, நையாண்டியாகவும் கேலியாகவும் விமர்சனம் செய்வார். இந்த மாதிரியான விமர்சனத்திற்காகவே வாசகர்கள் விரும்பி வாங்கி படிப்பார்கள். தமிழ்நாட்டு அரசியலில் மட்டுமில்லாமல் தேசிய அளவிலும் அவருடைய அரசியல் தலையீடு இருந்தது. பல அரசியல் தலைவர்களுக்கு அவர் ஆதரவு தெரிவித்திருந்தாலும் அவர்கள் செய்யும் தவறுகளை விமர்சனம் செய்ய தவறமாட்டார். 1999 பாரதிய ஜனதா கட்சி சார்பாக மாநிலங்களவை உறுப்பினராக இருந்திருக்கார். இப்படி பன்முகத்தன்மை கொண்ட சோ அவர்கள் 2016ஆம் ஆண்டு டிசம்பர் 17ஆம் தேதி தன்னுடைய 82ஆம் வயதில் உடல் நலக்குறைவால் காலமானார். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.